அற்புதப்பத்து. மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வு எனும் ஆழியுள்ளகப்பட்டு தையலாரெனும் சுழித்தலை பட்டு நான் தலை தடுமாறாமே பொய்யலாம் விடத் திருவருள் தந்துதன் பொன்னடி இணை காட்டி மெய்யனாய் வெளிகாட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. இம்மண்ணுலகத்தில் வாய்த்த வாழ்வில் மயக்கம் கொண்டு உண்மையை உணர்ந்து தெளியாமல் அதனின்றும் விடுதலை பெற எண்ணாமல் கிடந்தேன். பொய்யான இவ்வுலக வாழ்வென்னும் பெருங்கடலில் அகப்பட்டு மகளிரென்னும் சூழலில் சிக்குண்டு கலங்காமல் இப்பொய் வாழ்வும் உலகப் பற்றுக்களும் என் பொய் உடலும் விட்டு விடுதலை பெற எனக்கு திருவருள் புரிந்தான் எம் இறைவன். அது மட்டுமா, தன் அழகிய திருமலர் அணைய அடிகளையும் என் கண்முன் காட்டி அருங்காட்சி இன்பம் வழங்கினான். பின்னர் அம்மெய்ப்பொருள் ஒளிவண்ணமாய் விளங்கும் சிதாகாச வெளியாய் காட்சி தந்து அருள் செய்தான். இந்த அற்புதத்தை யான் மற்றையோருக்கு எங்கனம் விளங்க உரைப்பேன்? ஏ இந்த மாமலர் இட்டு முட்டாததோர் இயல்பொடும் வணங்காதே சாந்தமார் முலைத்தையல் நல்லாரொடும் தலை தடுமாறாகி போந்து யான் துயர் புகாவணம் அருள் செய்து பொற்கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. இறைவா, நின் திருவடிகளுக்கு பொருத்தமான நறுமணம் மிக்க புதுமலர்கள் இட்டு நாள்தோறும் தடைபடாது ஒப்பற்ற தூய மனநிறைவோடு வணங்கினேன் அல்லேன். மாறாக சந்தனம் பூசப்பெற்ற தனங்களைக் கொண்ட அழகிய பருவ மங்கையர்களோடு சேர்ந்து யான் மனம் கலங்காது தங்கி துயர் உற்று வாழ்நாளை வீண் நாளாக்கினேன். எனினும் நீ எழுந்தருளி எனக்கு திருவருள் புரிந்தாய். நின் அழகிய திருவடிகளையும் காணுமாறு செய்தாய். சோமசுந்தரன் என்னும் பெயர் தாங்கி அருளாட்சி செய்யும் அரசனாக பெருவெளியில் என் மனக்கண் முன் நின்று காட்சி தந்தாய். இந்த அற்புதத்தை எளியேன் பிறருக்கு எங்கனம் எடுத்துரைப்பேன்? எனக்கு உரைக்கும் திறம் இல்லையே.
நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது எனும் மாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறியே திரிவேனை பிடித்து முன் நின்று அப்பெருமறை தேடிய அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்காரமுன் தீற்றிய அற்புதம் அறியேனே. நான் உன் அடியவன் போல நடித்தேன். இம்மண்ணுலகில் வாழ்வதற்காக தீய செயல்கள் பல செய்தேன். நான் எனது என்னும் மாய பாம்புகள் கடித்து தாக்கின. அத்தாக்குதலில் அகப்பட்டு பின் தீவினை காரணமாக வருந்தி திரிந்தேன். அத்தகைய என்னை தடுத்து நிறுத்தி அரிய வேதங்கள் தேடியும் காண இயலாத காண்டற்கு அரிய மெய்ப்பொருளாகிய இறைவன் தானே வந்து பல வகைகளில் என்னை அடித்து திருத்தி எனக்கு சருக்கரையினும் இனிப்பு மிகும் ஆரமுதம் உண்பித்தான். இந்த அற்புதம் போல் முன்னர் நிகழ்ந்துள்ளதாகவோ கண்டதாகவோ பிறர் சொல்ல கேட்டு அறியேன். இந்த அதிசயத்தை யான் எங்கனம் உணர்த்துவேன்? பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடும் அகலாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. உலகில் எனக்கு பொருந்தி வாய்த்த இப்பிறப்பும் இனி வர இருக்கும் இறப்பும் பற்றி சிறிதும் நினையாது வாழ்வில் பொய்களையே பேசியும் கரிய கூந்தலை உடைய இளமங்கையர் அழகிய கண்களால் தாக்குண்டும் செய்வது அறியாது மனம் கலங்கி சிற்றின்பச் சேற்றில் கிடந்த எனக்கு தன் அழகிய மலரடிகள் அணிந்துள்ள சிலம்புகள் ஒலிக்க உமாதேவியாருடன் அகலாது போந்து காட்சி தந்து உயிர் துணைவனாய் என்னை ஆண்டு கொண்டான். மேலும் எனக்கு திருவருள் வழங்கினான். இந்த அற்புதம் நிகழ்ந்தவாறு இது என்று உமக்கு உணர்த்தும் வகை அறியேன். மாடும் சுற்றமும் மற்ற உளபோகமும் மங்கையர் தம்மோடும் கூடி அங்குள குணங்களால் ஏறுண்டு குலாவியே திரிவேனை வீடு தந்து எந்தன் வெண்தொழில் வீட்டிட மென்மலர்கழல் காட்டி ஆடுவித்து எனது அகம்புகுந்து ஆண்டதோர் அற்புதம் அறியேனே.
இவ்வுலகில் உள்ள செல்வங்களாலும் சுற்றத்தினராலும் ஏனைய போகப் பொருள்களாலும் மங்கையர் தம்முடும் கூடி அவர்தம் இன்பப் பேச்சுக்களாலும் செயல்களாலும் தாக்குண்டு அவர்களை விட்டு நீங்காது இன்புற்று வீணில் திரிந்து கொண்டாடி கொண்டிருந்த எனக்கு பரம்பொருள் பிறப்பு இறப்புகளிலிருந்தும் விடுதலை தந்தான். என் தீய தொழில்களை ஒழித்திட தன் மெல்லிய மலரனைய பாதங்களைக் காட்டி என் உள்ளம் புகுந்து தங்கி இன்பம் அருளினான். அப்பேரின்பப் பயனால் என்னை மறந்து ஆடும்படி செய்தான். அவன் என்னை ஆட்கொண்டு அருளி ஒப்பற்ற அற்புதம் எங்கனம் நிகழ்ந்தது என்பதை என்னால் அறிய இயலவில்லையே. வணங்கும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்து அழுந்தி நான் பித்தனாய்த் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடுங்கூடி அணைந்து வந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. பிறப்பதும் இறப்பதும் மாறி மாறி நிகழ்கின்றன என்பதை நினைந்து உணராது இளமங்கையர் தரும் இன்பத்திலே கட்டுண்டு அவர் வாய் இதழ்களிலிருந்து ஊற்றெடுக்கும் நீர்ப்பெருக்கினை பருகி திளைத்து அதில் அழுந்தி பித்தனைப் போல் எங்கும் திரிந்து கொண்டிருந்த என்னை யாவராலும் வணங்கப்படுபவனும் எவ்வகை குணமும் உருவமும் இல்லாதவனும் அருட்கடலாகிய இறைவன் அழகு பிழம்பாகிய அன்னை உமை அம்மையோடு கூடி என்னிடம் நெருங்கி வந்து ஆட்கொண்டான். மேலும் எனக்கு தன் அருள் புரிந்தான். இந்த அற்புதங்கள் எங்கனம் நிகழ்ந்தன என்பது பற்றி சாற்றும் வகை நான் அறியேன். இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்சு எழுத்து ஓதி தப்பிலாது பொற்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனை மலரடி இணை காட்டி அப்பன் என்னை வந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. யான் இப்பிறவி எடுத்ததன் பயன் பெற உம் திருவடிகளுக்கு பொருத்தமான மலர்களை கொய்து வந்து முறைப்படி உம் திரு ஐந்தெழுத்தை ஓதி தவறுதலின்றி பொன்னொளி பரப்பும் திருவடிகளில் இட்டு அருச்சித்து தூவி வழிபாடு செய்தல் வேண்டும். ஆனால் நான் பெரிய மார்பகங்கள் கொண்ட மங்கையர்தம் மைதீட்டிய அழகு கண்களால் தாக்குண்டு கிடந்தேன். எனக்கு தன் திருவடி மலர்காட்டி என் தந்தையாகிய இறைவன் யான் இருக்கும் இடம் நாடி வந்து என்னை ஆட்கொண்டு அருளினான். இவ் அற்புதத்தை என்னவென்பேன்? எங்கனம் நிகழ்ந்தது இவ் அற்புதம் என்று என்னால் சொல்ல இயலவில்லை. ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வு அரியவன் உணர்வு தந்து ஒளியாக்கி பாசம் ஆனவை பற்றறுத்து உயர்ந்தவன் பரம்பெருங்கருணையால் ஆசை தீர்த்து அடியார் அடி கூட்டிய அற்புதம் அறியேனே. முற்பிறவிகளில் யான் செய்த நல்வினை தீவினைகளின் பயன்களால் இவ்வுடலில் பொருந்தியுள்ள என் உயிர் ஊசலில் அமர்ந்து ஆடுவது போன்று இவ்வுடலினின்று போவதும் பின் புதிய உடலில் வருவதும் செய்கின்றது. அவ்வினைகள் இரண்டையும் அறுத்து எனக்கு அருள் செய்தான் சிவபெருமான். அப்பரம்பொருள் பல ஓசைகளை உண்டாக்கும் மொழியால் தோன்றும் உணர்வாலோ உணர்வதற்கு அரியவன். அவன் எனக்கு சிவானுபவம் என்னும் உணர்வை தந்து உள்ளொளியை தூண்டினான். யான் கொண்டிருந்த உலகப் பாசங்களையும் பற்றுக்களையும் முற்றிலும் அகற்றினான். ஒப்பற்ற மிக மேலானதாகிய சிவத்தை அறிவிக்கும் அறிவால் என் ஆசைகள் அனைத்தையும் ஓட்டினான். மெய்யடியார் கூட்டத்துள் என்னை சேர்த்து ஆட்கொண்டான். இவ் அற்புதம் போல் நான் இதுவரையில் எங்கும் கண்டு அறியேன். பொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழுத்து அலைநாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை இச்சகத்து அரி அயனும் எட்டாததன் விரைமலர்கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. எந்தையாகிய சிவபெருமான் ஆசாபாசங்கள் மண்டி கிடக்கும் காடு போன்ற இப்பிறவியை எடுத்துள்ள நான் பல்வேறு எண்ணங்களை எண்ணி கவலையுற்று வருந்தி கிடக்கின்றேன். வாடி வெதும்பி இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருக்கும் நாய் போன்றவனானேன். நான் பிறவி எடுத்ததன் பயனாக அரிய செயல் யாதொன்றும் செய்யாது மகளிர்தம் கூட்டத்தினை விரும்பி அவர்களுக்கு விருப்பமானவற்றையே செய்து அவர்களுடனே இசைந்து திரிகின்றவன் ஆனேன். இம்மண்ணுலகில் திருமாலும் பிரமனும் நெருங்கி வர இயலாத பெருமையுடைய மணம் கமழும் தாமரை மலர் போன்ற தன் திருவடிகளை இறைவன் எளியேனாகிய எனக்கு காட்டி என்னை ஆண்டு கொண்டு அருள் செய்தான். இது ஒரு அற்புதமன்றோ? இது எங்கனம் நிகழ்ந்ததோ யான் அறியேன். செறியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது செறிதழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கண்டயங்கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லையிலாததன் இணை மலர்கழல் காட்டி அறிவு தந்து எனை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. இரு வினைகளின் பயனாக மேன்மேலும் மிகுந்து வரும் பிறப்பும் இறப்பும் பற்றி எண்ணாமல் அடர்ந்த கூந்தலை உடைய மகளிர் செய்யும் மாயங்களும் கீழான செயல்களும் கண்டும் அவர்தம் கெண்டை மீன் போன்ற கண்கள் கொண்டு மயக்கும் திறத்தினை கருதியும் வீணில் இவ்வுலகில் வாழ்கிறேன். எனக்கு அருட்கடலாகிய எம் இறைவன் தன் கழல் அணிந்த தாமரை மலர்கள் போன்ற திருவடிகளைக் காட்டி அளவில்லா அருளாளனாகிய அவன் தன்னை அறியும் அறிவும் தந்து என்னை ஆண்டு கொண்டான். அவன் எனக்குச் செய்த பேரருளை அற்புதத்தை யான் இதுவரையில் அறியாமலிருந்தேனே.